Hello friends, Mahanadhi upcoming எபிசோடுக்காக அதிரடியான எமோஷனல் ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி 21 to 25 ஜூலைன்னு போட்டிருக்காங்க. அதாவது திங்கக்கிழமைக்கான எபிசோட் அப்படின்னே கூட சொல்லலாம். இப்போ விஜயோட அதான் அந்த கேஸ் வந்து இறுதிக்கட்ட விசாரணைக்கு வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லி விசாரணை செஞ்சதுக்கப்புறம் இப்போ விஜய் வந்து குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி ஜட்ஜி சொல்ல போகிற நேரத்தில் ஒரு நிமிஷம் சார் அப்படின்னு சொல்லி காவேரி செம மாசா என்ட்ரி கொடுக்குறாங்க. கூடவே பார்த்தா வெண்ணிலாவும் வராங்க. வெண்ணிலான்னு சொன்னதுக்கப்புறம் வெண்ணிலா அந்த கூண்டில் ஏறி நின்று என்னைய மாடியிலேருந்து தள்ளி விட்டது பசுபதி தான், இதுக்கும் விஜய்க்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தெளிவாக வாக்குமூலம் கொடுத்துட்றாங்க. உடனே ஜட்ஜி வந்து இப்போ இந்த விஷயத்துக்கும் விஜய்க்கும் சம்மந்தம் இல்லைங்கிறதுனால அவரை நிரபராதி அப்படின்னு சொல்லி விடுதலை செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பார்த்தா விஜய் சந்தோஷமாக சிரிக்கிறாரு. காவேரி மனசுக்குள்ளார கவலையை வச்சுக்கிட்டு அப்படியே லைட்டாக சிரிக்கிறாங்க. அந்த பக்கத்து பார்த்தா வெண்ணிலாவும் இருக்காங்க. சம மாசா வந்து இறுதி கட்டத்தில் வந்து இந்த மாதிரி உன் வாய்மையே வெல்லும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ப்ரொமோவில் சொல்லியிருக்காங்கன்னு வச்சுங்களேன். நமக்கு என்ன இப்போ பெரிய கஷ்டம் அப்படின்னா காவேரி வந்து கொடுத்துருக்க அந்த வாக்கை நிறைவேற்றுறேன்னு சொல்லி வெண்ணிலா கிட்ட சொல்லியிருக்காங்க. இப்போ வெண்ணிலா என்னவா முடிவெடுக்க போகிறாங்க, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற பெரிய ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. இது சம்மந்தமாக நம்ம தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.